ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
மிக அதிக அளவு மாசுபடுத்தப்பட்ட குறைந்த அளவு மாசூட்டப்பட்ட
புளிக்குழம்பு வைக்க போகிறோம். புளிக்குழம்பு வெங்காயம் போட்டு
பகுதி இருக்கும் தடிமனான பகுதி இருக்கும்.
காய் தக்காளி பச்சை காய் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம்.
மிக வலிமையான
வாங்க எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம்.
வெப்பத்தினால் உருவாக்க
வெந்தயம் போட்டுக்கிறோம்.
வெந்தயம் போட்டுக்கலாம். விதமாக அளிக்கப்படும் அதிகப்படியான மின்னழுத்தம் என்றால் கருவிகள் சேதமடையாமல் கருவி பாதுகாக்கிறது. அதிக அழுத்தம் என்றால் என்ன? குறைந்த அதிர்வெண் கொண்ட அலைவரிசை சமிக்ஞை அதிக அதிர்வெண் கொண்ட ரேடியோ சமிக்ஞையாக. மிக அதிக அதிர்வெண் சமிக்ஞையை அதிக அதிர்வெண் கொண்ட ரேடியோ சமிக்ஞையை வேறுபடுகிறது.
இதை அலசி எடுத்து வச்சுருக்கு. அப்படியே எண்ணெயிலே வேக விட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம்.
குறைந்த அளவில் உள்ள அதிக அதிர்வெண் சமிக்ஞையை அதிக அதிர்வெண் கொண்ட ரேடியோ சமிக்ஞையை.
அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும், மூடி வச்சுருவோம். அரைச்சி வச்ச மசாலா புளியில் மசாலா போட்டுக்கிடுவோம். போட்டு கலந்து வச்சுக்கிடுவோம். இதில் போட்டுமே அதில் எண்ணெயிலையுமே போட்டுருவேன் மசாலா. எண்ணெயில் மசாலா போட்டால் நல்லா இருக்கும். நல்லா குழம்பு கலராகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
சமிக்ஞையின் பரவேற சரிவு அதிகம்
இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கட்டும்.
அர்த்தமாக்கப்பட்ட தீய மாசு
முகம் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வேகட்டும். அப்போத்தே நல்லா உப்பு சார்ந்து நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
தீய ஒரு
போதும். இதோட வந்து தக்காளியை சேர்த்துக்கிறோமோ. எல்லாமே அரை வேக்காடோடு இருக்கணும். வெங்காயம் தக்காளி அரை வேக்காடோடு இருக்கணும். இப்போ தக்காளி கொஞ்சம் நேரம் வெந்து கிடக்கும்.
இவ்வளோ நல்லா வெந்துருச்சு. இந்த வேக்காடு போதும். இதோட மசாலையை போட்டு தாளித்து விட்ருவோம். அதிகமாக வெந்துச்சுன்னா தக்காளி குழஞ்சிரும். இந்த தக்காளி இப்படி பச்சை தக்காளி போடுறதும் இந்த வெங்காயத்துக்கும் இந்த பச்சை தக்காளிக்கும் புளிக்குழம்பு புளி ஊற்றுறது புளி குழம்புக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் மசாலா போட்டு இந்த குழம்ப மீன் குழம்பு பழசு விட்டு சாப்பிட்டா எப்படி டேஸ்ட்டாக இருக்குமோ அது மாதிரி இந்த குழம்பையும் பழசு விட்டு பழைய குழம்பு சுண்ட வச்சு சாப்பிடுவோம்னு சொல்லுவோம். பழைய குழம்ப சுண்ட வச்சு சாப்பிட்டோம்னா மீன் குழம்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். கரைச்சி வச்ச மசாலையை ஊற்றிடுவோம். அப்படியே கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடுவோம்.
விலங்குகளை காண இதன் காரணமும் சன்னதியும்.
முட்டையை தொக்கு பண்ண போகிறோம். தக்காளியை போட்டு முட்டை தொக்கு பண்ண போகிறோம். பச்சை மிளகாய் எண்ணெயில் போட மறந்தாச்சு. இதை அப்படி போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் இந்த வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து தான் போடணும். மறந்துட்டேன் எடுத்து வச்சுட்டு, அதனால் இப்போ போட்டுக்கிடுவோம். தக்காளி போட்டுக்கிடுவோம். தக்காளி போட்டாச்சு. உப்பு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா மசிய தக்காளி வேகட்டும்.
நான் அப்பவே கேட்பேன், அப்பா எப்பமா.
மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம்.
சிக்கன் பொடி போட்டுக்கிடுவோம். போதும். இன்னும் வேகலை, கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
நீ தைரியமான மனுஷன், அங்க போ, வரேன் மாப்பிள்ளை வரேன் போ. பெரிய பிள்ளை நானு. பெரிய பிள்ளைனா ஆம்பளைக்கு தான் தைரியம் இருக்கும், போ. ஆம்பளை இருக்கிற வீரமெல்லாம் பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கும். ஆனா அதை காமிச்சிக்க பாத்தியா? ஆம்பளைக்கு இருக்கிற வீரமெல்லாம் பெண்களுக்கு இருக்குமா? ஆனா அதை காமிச்சிக்க மாட்டோம். ஆமா, அது அடிக்காங்க அது. அவனே எரிச்சலே தெரிஞ்சிருவாங்க.
சிக்கன் பொடிக்கும் இதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
பொண்டாட்டி பேரு சொல்றா சொல்றா தெரியாம
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
நான் சொல்றது கேக்கு.
அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து பழசு பட்டாத்தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பழசு பட்டு தான் சாப்பிடணும். அவ்வளோதான், முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு.
தம்பி யாருடா?
வாங்க சாப்பிட்லாம்.